தமிழ் சினிமா இல்லை சவுத் இந்தியாவில் யாருமே பண்ண முடியாத ஒரு சாதனையை வந்து maharaja திரைப்படம் வந்து பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ இதை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். அதாவது தமிழ் சினிமா மற்றும் வந்து சவுத் இந்தியாவில் வந்து பெருமளவில் ஹிட்டான திரைப்படத்தை சீனாவில் ரிலீஸ் பண்ணுவது வந்து வழக்கமாக தான் இருந்து கொண்டு வருகிறது. ஈவன் வந்து தளபதி விஜய் அவர்களோட மெர்சல், பிகில், அதுக்கப்புறமா வந்து பாகுபலி, ட்ரிபிள் ஆர், எந்திரன் 2.2 இந்த மாதிரி திரைப்படங்கள்லாம் சீனாலையும் வந்து ரிலீஸ் பண்ணாங்க. 10,000, 15,000, 20,000 ஸ்க்ரீனில் வந்து ரிலீஸ் பண்ணாங்க. ஆனால் maharaja திரைப்படம் 40,000 ஸ்க்ரீனில் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. சரி, இதெல்லாம் வந்து நாட்கள் அதிக அதிக அதிகரிக்க அதிகரிக்க ஸ்க்ரீன் கவுண்ட் வந்து அதிகரிக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம சொல்லலாம். ஆனால் வந்து இதுலேயும் வந்து maharaja இன்னொரு டாப்பான ஒரு விஷயத்தை வந்து செஞ்சுருக்காங்க. ஸோ பாகுபலி, ட்ரிபிள் ஆர் திரைப்படங்கள்லாம் முதல் நாள் வந்து ஒரு பயங்கரமான வரவேற்பு வந்து கொடுத்தாங்க. முக்கிய மக்கள் வந்து கூட்டம் கூட்டமாக படத்தை வந்து பார்க்க வந்தாங்க. ஆனால் இரண்டாவது நாள் வந்து கம்ப்ளீட்டாக ட்ராப் ஆகிடுச்சு. ஸோ இரண்டாவது நாள் வந்து மக்கள் கூட்டமே சுத்தமாக இல்லை, பாதிக்கு பாதி வந்து வசூல் வந்து கம்மியாகி விட்டது. அதனால் சீனாவில் வந்து வெறும் வந்து 1 வீக் கூட வந்து ஃபுல்லாக வந்து பாகுபலியும் சரி ட்ரிபிள் ஆரும் சரி ஓடலை. தங்கல் மட்டும்தான் வந்து ஒரு பெரிய அளவில் வசூல் வந்து பண்ணியிருந்தது. ஆனால் இந்த திரைப்படங்கள்லாம் விட maharaja திரைப்படம் பயங்கரமான பர்ஃபார்மன்ஸ் வந்து பண்ணிட்டு இருக்கு. முதல் நாள் எந்த அளவுக்கு கூட்டம் இருந்துச்சோ அதை விட பல மடங்கு வந்து இரண்டாவது நாள் கூட்டம் வந்து இருக்கு அப்படிங்கிற செய்தி வந்து கிடைச்சிருக்கு. இரண்டாவது நாளும் மக்கள் வந்து maharaja திரைப்படத்தை பயங்கரமாக வந்து கொண்டாடி கொண்டு இருக்கிறார்கள் அப்படிங்கிற தகவலும் வந்து கிடைத்திருக்கு. இது விஜய் சேதுபதிக்கு செம பெருமையான விஷயமா பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் சீனாவில் மட்டுமே maharaja திரைப்படம் 1000 கோடிக்கு மேலே வசூல் செய்ய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன?